TamilCinemaNew.in.
நடிகை yashika ஆனந்த் பிக்பாஸ் மூலம் ரொம்பவே பிரபலமானவங்க. இவங்க பிக் பாஸ்க்கு வந்ததே பிரபலமாயி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருட்டு அறையில் முரட்டு குத்து படம் மூலமா இவங்க அறிமுகமாகி அதுக்கு பிறகு பிக் பாஸ்குள்ள வந்தாங்க. மக்கள் மத்தியில ரொம்பவே ரெஸ்பான்ஸும் கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்க மகத்துக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், இவங்க பண்ண விஷயம், நிறைய அக்ரெசிவாக நடந்துக்கிட்ட விஷயம், இதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட கொஞ்சம் கடைசியில் ஒரு வெறுப்பை தான் தந்துச்சு. இருந்தாலும் பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க, வெப் சீரியலும் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க நடிச்சிட்டு இருக்க 18+ அடல்ட் வெப் சீரியஸ் தான் இப்போ வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இது சீரியஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ரொம்பவே கவர்ச்சியான லுக்கில் இருக்காங்க. இது வெப் சீரிஸ்ல ஷூட்டிங் அப்போ எடுக்கப்பட்டதா இல்லை இவங்க தனியாக அறையில் இவங்களே செல்ஃபி எடுத்து போட்டுக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஃபோட்டோக்கு லைக் மட்டும் பயங்கரமாக குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி இவங்க போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு photo போட்டிருந்தாங்க. அதுவும் இப்போ லைக்கை வாரி கொட்டுச்சு. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரியான புகைப்படங்களை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கிட்ட ஒரு இன்ட்ராக்ஷன்ல இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். தொடர்ந்து பார்க்கலாம் அவங்க நடிச்சுக்கிற படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.